Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே வாரத்தில் 2 கிலோ எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற முறையில் இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு 2 கிலோ எடை ஒரே வாரத்தில் குறைஞ்சிருவீங்க. இது அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் தான் நான் சேர்த்துருக்கேன். அது வீட்டிலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளாக. அது என்னென்ன பொருள், அந்த பொருள்னால என்ன பெனிஃபிட்ஸ், இந்த ட்ரிங்க்னால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் என்ன எடுத்திருக்கேன்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து அதிகமாக குளிர்ச்சித்தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நீர்த்தன்மை இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து எதில் இருக்குது அப்படின்னா இந்த வெந்தயத்தில் இருக்குது. நம்ம நீர்ச்சத்து அதிகமாக நம்ம உடலுக்கு எடுக்க எடுக்க நம்மளோட பாடியில் இருக்கிற கொழுப்பு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இதோட நான் இன்னொன்று எடுத்திருக்கேன். அது என்ன பொருள்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தும் நம்மளோட உடம்புல இருக்கிற வயிற்றுல இருக்கிற கெட்ட கழிவு கொழுப்பு எல்லாத்தையுமே நீக்கிறோம். இரத்த குழாயில் இருக்கிற எல்லாத்தையுமே நீக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை எடுத்திருக்கேன். அடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா அதுதான் கிராம்பு. கிராம்பு வந்து நம்ம வெறுமனையாக வாசத்துக்காக மட்டுமே பயன்படுத்தணும்னு தான் எல்லாருமே நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது தவிர நம்மளோட உடலில் இருக்கிற கழிவுகளையும் நீக்க பயன்படுதுன்னு யாருக்குமே தெரியல. ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். கிராம்பு. இப்போது எல்லாம் சேர்ந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஃபைனல் டச்சாக நம்ம ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நாட்டு சக்கரை. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே எடுத்து நீங்கள் குடிக்க வேண்டிய வேலை தான். இதை டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டணும். இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே வாரத்தில் 2 கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. உங்கள் தொப்பை இருந்த இடம் தெரியாமல் காணா போயிடும். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியதாக இந்த ட்ரிங்க். அதுவும் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரே வாரத்தில் 2 கிலோ எடை குறைஞ்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.